வணக்கம், Vinayaga sound speakers, Chengam, Tiruvannamalai. இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து ஃபோர் டுவெல் பாக்ஸ் வந்து இன்றைக்கி டெலிவரி கொடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நான் ஏன் போஸ்ட் பண்ணல அப்படின்னா வந்து நமக்கு எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மழையினால் வந்து அப்பப்போ வீடியோ எடுக்க முடியல. நமக்கு வந்து ஸ்பீக்கர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க விஆர்எல்லேருந்து. ஸ்பீக்கர் எல்லாமே வந்து ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட இப்போது. இரநூறு வாட்ஸு, இரநூத்தம்பது எல்லாமே எல்லாமே வந்து இப்போ ரெடி பண்ணி நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். பார்சல் ஆஃபீஸில் இருந்து கடைக்கு வந்தாச்சு. எல்லா பார்சலும் உள்ளே வச்சுட்டு பாக்ஸ் ஒர்க் பார்த்துக்கலாம். பாருங்கள், எல்லா பாக்ஸுக்குமே வந்து ஆரஞ்சு கலர் கேட்டிருக்காரு கஸ்டமர் வந்து. நம்மக்கிட்ட கலர் எல்லாமே வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலர் கொடுத்தோம். நமக்கு வந்து கஸ்டமர் இதுக்கு ஆரஞ்சு கலர் கேட்டிருக்காரு. அது மாதிரி ஆரஞ்சு கலர் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு சூட் ஆகிற கலரை வந்து நாங்கள் போட்டு கொடுக்குறோம். கலரு வந்து ஒரு இருபத்தி ஒரு கலருக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பிளாக் கேட்குறீங்க. பிளாக் வந்து ரெகுலராக இருக்குது. பிளாக் வந்து எப்பயுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து கலர் கேட்கும் போது என்ன கலர் வேணுமோ மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு தனியாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனல் லுக் இருக்குது. பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து சேனலை பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா தான் வந்து நான் போடுற வந்து வீடியோ உங்களுக்கு வந்து உடனே உடனே வந்து வரும். என்னென்ன புதுசாக பாக்ஸ் போடுறோம், என்னென்ன மாதிரி வந்து குவாலிட்டி கொடுக்குறோம் அப்படின்றத ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். எல்லாமே பீடிங் பண்ணி பாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எல்லா பாக்ஸுமே வந்து நம்ம எப்பயும் போலவே அடிக்கிற அதே பேனட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணிவிட்டு இருக்கிற பாக்ஸ் எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கலர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலில் வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க, புது செட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, பழைய செட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, பார்த்துட்டு உடனே வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஒரு டவுட்னாலும் கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வீடியோலேயே வந்து நம்பர் ஆட் பண்ணியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து என்ன டவுட்னாலும் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எல்லா டவுட்டுமே வந்து கிளியர் பண்ணுவாங்க. எல்லா பாக்ஸுமே வந்து பீடிங் பண்ணி ரெடி ஆகிடுச்சு. இருக்கிற பாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஃபுல் கிரில் கேட்டிருக்காரு ஜேபிஎல் மாடலில். அதனால் வந்து எல்லாமே வந்து கிரில்லும் வந்துருச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு வந்து கிரில்லு வைக்கிறதுக்காக வந்து எல்லா சப்போர்ட்டுமே வந்து கொடுத்தாச்சு. எல்லாம் அதுக்கும் ஸ்க்ரூ பண்ணி எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு வந்து பெயிண்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம் இது எல்லாத்துக்கும். அதுக்கு முன்னாடி கட்டை எல்லாத்துக்குமே வந்து கட்டை போட்டு நம்ம எப்பயும் போடுற போல்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது. நமக்கு கட்டையும் சரி, கீழே வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய வந்து தரையினாலும் வைக்கலாம், இல்லை வந்து டாடா ஏசியில் வைக்கும் போதும் உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகாது. அதேமாதிரி எல்லாத்துக்குமே வந்து கிரில்லு உட்கார்ற மாதிரி வந்து நம்ம கட்டை போட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நிறைய பேர் வந்து ஆல்டேஷன் பாக்ஸ் கேட்குறீங்க. இப்போதைக்கு புது ஆர்டரை வந்து போயிட்டுருக்கிறதுனால வந்து ஆல்டேஷன் பாக்ஸ் எடுக்க முடியல. அதுக்குன்னே தனியாக வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து ஆல்டேஷன் பாக்ஸ் கொடுங்க, நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே இரநூத்தம்பது வாட்ஸு பி ப்ளஸோட ஸ்பீக்கர் வந்து கேட்டிருக்காரு. நல்லா ஹெவியாக நம்ம டிஜே யூஸ் பண்ணுறதுக்காக எல்லாமே வந்து இரநூத்தம்பது வாட்ஸ் பன்னெண்டு இன்ச்சு ஸ்பீக்கர் எல்லாமே வந்து இதுக்கு வந்து ஸ்பீக்கரோட எல்லாமே அஞ்சு ஜோடிக்கும் வந்து லோடோட கேட்டிருக்காரு. அதனால் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இருக்கிற பாக்ஸுக்கும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து க்ரில்லு போட்டு நம்ம எடுத்து கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து என்ன மாதிரி டவுட்னாலும் உடனே வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். புதுசாக செட்டு ஓப்பன் பண்ணுறீங்க, என்னென்ன ஸ்பீக்கர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. கிராமத்தில் வந்து நிறைய வந்து லாங் த்ரோ கேட்பாங்க. ஏன்னா வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஃபீல்டில் எங்கே நடக்குதுன்றதை வந்து லாங் த்ரோ கேட்பாங்க. ஆனால் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமில் அந்த மாதிரி லாங் த்ரோ வைக்க மாட்டாங்க. பேஸ் எஃபெக்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எந்த மாதிரி ஸ்பீக்கர் சூஸ் பண்ணுறதுன்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். லாங் வேணுமா, பேஸ் வேணுமா, இல்லை மிட் பேஸ் வேணுமான்றதை வந்து நீங்கள் தான் வந்து சூஸ் பண்ணி சொல்லணும். நீங்கள் எது சொன்னீங்கனாலுமே உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருவோம். ஃபுல் கிரில்லு, ரவுண்ட் கிரில்லு, இல்லை வந்து காலம் பாக்ஸ் எது வேணாலும் சரி நம்மளுக்கு வந்து முன்னாடி சொல்லிடுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து ரெடி ஸ்டாக் கிடையாது. ஏன்னா நிறைய ஸ்பீக்கர் வெரைட்டி மாறுறதுன்றதுனால நம்மக்கிட்ட வந்து ரெடி ஸ்டாக் கிடைக்காது. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே கொடுத்துருங்க. வீடியோ நீங்கள் என்றைக்கு பார்த்தீங்கனாலும் கொட்டேஷன் கேட்டுட்டு நம்மளுக்கு முன்னாடியே சொல்லிவிடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம். அண்ணா வண்டியில் எல்லா பாக்ஸுமே ஏற்றாச்சு ராணிப்பேட்டைக்கு. உங்களுக்கு வந்து பாக்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு அஞ்சு நாளைக்கோ இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கொட்டேஷன் கேட்டு நம்மளுக்கு ஆர்டர் வந்து கொடுத்துருங்க. அப்படின்னா தான் செஞ்சு கொடுக்க முடியும். Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.